இந்தியாவின் பட்ஜெட் விமான நிறுவனமான Air India Express check in package இல்லாமல் பயணிக்க விரும்பும் பயணிகளுக்கு எக்ஸ்பிரஸ் லைட் கட்டணத்தை அறிவித்துள்ளது. ஆகவே இப்போது இந்தியா மற்றும் வெளிநாடுகளுக்கு இடையே பயணம் செய்யும் பயணிகள் குறைந்த விமான கட்டணத்தில் பயணிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏர் இந்தியாவின் துணை நிறுவனமும் டாடா குழுமத்தின் ஒரு பகுதியான ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் புதிய எக்ஸ்பிரஸ் செக்-இன் கவுண்டர்கள் மற்றும் பேக்கேஜ் பெல்ட்டுகளில் கூட்டத்தை தவிர்க்க விமான பயணிகளுக்கு உதவுவதாகவும் 15 கிலோ மற்றும் 20 கிலோ செக்-இன் பேக்கேஜ் அலவன்ஸ்களுக்கு கணிசமான தள்ளுபடி செய்யப்பட்ட முன்பதிவு விலைகளுடன் கூடுதலாக 3 கிலோ கேபின் பேக்கேஜ் அலவன்சுடன் வருவதாக தெரிவித்துள்ளது. எக்ஸ்பிரஸ் லைட் கட்டணத்தில் முன்பதிவு செய்யும் விருந்தினர்களுக்கு இது அதிகபட்ச நெகிழ்வுத்தன்மையும் வசதியும் உறுதி செய்வதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த புதிய பேக்கேஜ் இந்தியா, அமீரகம் மற்றும் மற்ற வளைகுடா நாடுகளுக்கான வழித்தடங்களுக்கு பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனமானது இந்தியா மற்றும் அமீரகம் இடையே வாரத்திற்கு 195 விமானங்களை இயக்குகிறது. அதில் துபாய்க்கு 80 விமானங்களும், ஷார்ஜாவுக்கு 77 விமானங்களும், அபுதாபிக்கு 33 விமானங்களும், ராசல் கைமாவுக்கு 5 விமானங்களும், அல்ஐனுக்கு 2 விமானங்களும் அடங்கும் என கூறியுள்ளது. வளைகுடா பகுதி முழுவதும் வாரத்திற்கு 308 விமானங்களை இயக்குவதாக கூறியுள்ளது. எக்ஸ்பிரஸ் லைட் கட்டணத்தில் பயணிக்கும் பயணிகள் முன்பதிவு செய்யும் போது கூடுதலாக 3 கிலோ கேபின் பேக்கேஜ்களை முன்பதிவு செய்யலாம் அல்லது விமான நிறுவனத்தின் இணையதளம் அல்லது மொபைல் ஆப் மூலம் இதற்காக முன்பதிவு செய்யலாம் என ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் கூறியுள்ளது. பின்னர் பயணிகளுக்கு செக்-இன் பேக்கேஜ் சேவைகள் தேவைப்பட்டால் அவை 15 கிலோ மற்றும் 20 கிலோ கூடுதல் பேக்கேஜ் அடுக்குகளுக்கு கணிசமான தள்ளுபடி விலையில் கூடுதல் செக்-இன் பேக்கேஜ் அலவன்ஸ்களை முன்பதிவு செய்யும் வசதியும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் விமான நிலையத்தில் உள்ள விமான நிறுவன கவுண்டர்களில் விருந்தினர்கள் செக்-இன் பேக்கேஜ் சேவையை வாங்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.